அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதன் தனது வாழ்நாளில் பல தொழில்கள் செய்து கொண்டிருப்பார்கள். அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் செய்யும் நபராக இருப்பார். ஒரு ஜாதகத்தில் பல தொழில்கள் செய்யும் அமைப்பு யாருக்கு இருக்கும், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். பொதுவாக தொழில் அப்படின்னா நம்ம பத்தாம் இடத்தை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தோம். தொழில் அமைப்பு அப்படிங்கிற வரப்ப சனி பகவானை பார்க்கணும். இந்த சனி பகவானுக்கு ஒன்று, ஐந்து, ஒன்பது ஆகிய இடங்களில் கிரகங்கள் இருந்தால் இது ஒரு நிலையும். சனி பகவான் இருக்கும் இடத்திற்கு மூன்று, ஏழு, பதினொன்றாம் இடங்களில் கிரகங்கள் இருந்தால் இது இரண்டாவது நிலையும். பிறக்கும் பொழுது சனி பகவான் இருக்கும் இடத்திற்கு இரண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் இது மூன்றாவது நிலையும் குறிக்கும். இப்போ சனி பகவானுக்கு ஒன்று, ஐந்து, ஒம்பது, இரண்டு, மூன்று, ஏழு, பதினொன்று ஆகிய இடங்களில் கிரகங்கள் இருந்தால் இது அடுத்த நிலையும் குறிக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் பல தொழில்கள் செய்யும் அமைப்பு இதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.